அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்து வரலாற்றில் மிக முக்கிய இடம். இது ஒரு ஆன்மீக தலம். ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதி தான் வாழும் காலத்தில் கட்டிய ஒரு கோவில். இது வித்தியாசமான கோவில். இது பிள்ளையார் கோவில் தான். அது பிள்ளையார் கோவில் அப்படின்னா அது அஞ்சு முகத்தோடு இருக்கிற ஒரு பிள்ளையார் கோவில். இந்த கோவில் யார் கட்டினா அப்படின்னா பசும்பொன் muthuramaling thevar கட்டின கோயில். நீங்கள் பார்க்குற இடம் வந்து பசும்பொன் muthuramaling thevar வாழ்ந்த pulichikulam அப்படின்னு ஒரு கிராமம். எல்லோரும் பசும்பொன் நினைப்பாங்க. பசும்பொன் ஒரு பூர்வீக ஊராக இருந்தாலும் அது வாழ்நாளில் அதிகமாக வாழ்ந்த இடம் அப்படின்னா அந்த pulichikulam கிராமம் தான். இன்றைக்கும் வந்து இதை pulichikulam தேவர் எஸ்டேட்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் பசும்பொன் தேவர் கட்டின கோயில் இது. இது கோயில் வாசலில் சிங்கம் இருக்குது. எல்லா பிள்ளையார் கோயில்லையும் மூஞ்சூர் இருக்கும், எலின்னு சொல்லுவாங்க இல்லையா, மூஞ்சூர் இருக்கும். இங்கே வந்து வாகனமாக சிங்கமே இருக்குது. இது வந்து ஒரு ஐமுக விநாயகர் கோயில். அஞ்சு முகத்தோட எட்டு கையோட ஒரு காளி வடிவத்தில் இந்த இந்த பிள்ளையார் இருக்கும். இந்த பிள்ளையார் இருக்கும், பிள்ளையார் சிலை இருக்கும்.
பிள்ளையார் இருக்கும்.
இந்த கோயிலில் வந்து வருஷம் வருஷம் தைப்பொங்கல் அன்னைக்கு சிறப்பு பூஜையெல்லாம் நடக்கும். நான் வந்து கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த பொங்கல் விழா அப்படின்னா இங்கே வந்துடுவேன். இங்கே வந்து இந்த விநாயகரை வணங்கிட்டு இந்த ஊரில் தான் வந்து தேவர் வாழ்ந்த ஒரு அந்த காலத்து பங்களா, இப்போ வந்து thevar estate பங்களான்னு சொல்லுவாங்க. இந்த பங்களா அங்கே தான் இருக்குது. அந்த பங்களாவில் தான் வந்து பொங்கல் விழா நடக்கும். இந்த ஊரில் முப்பது நாற்பது குடும்பங்கள் இருக்குது. இந்த முப்பது நாற்பது குடும்பங்களும் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் தான் இருந்தோம் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த ஒரே ஒரு வீடு தான் தேவரையா வாழ்ந்த வீடு. மற்றபடி தேவர் சமுதாயம் சார்ந்து எந்த குடும்பமே இந்த ஊரில் கிடையாது. தேவரோட வீடு மட்டும்தான் அங்கே இருக்கும். தேவரையா வீடு மட்டும்தான் அங்கே இருக்கும். மற்றபடி மற்ற ம மக்கள் ஃபுல்லாக வந்து வேறு வேறு சமூகங்கள் தான். இது வந்து தேவர் எஸ்டேட்டில் இன்றைக்கி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. இது வந்து அந்த கோவில் கட்டும் போது வைக்கப்பட்ட கல்வெட்டு. ஐமுக சக்தி விநாயகர் கோயில். பசும்பொன் தேவர் பாருங்களேன், பசும்பொன் ஸ்ரீ யோகேஸ்வரர் உ முரு உ முத்துராமலிங்க பிரம்மேந்திர கர்த்தா அப்படின்னு தேவரையாவோட பேர் வந்து அந்த கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது.
இந்த ஊரில் வருஷம் வருஷம் தைப்பொங்கல் அன்னைக்கு தேவரையா எஸ்டேட் வீட்டில் தான் வந்து இந்த ஊரில் வாழ்கிற மற்ற ஜாதி மக்கள், அனைத்து சமூக மக்கள் வந்து தேவரையா வீட்டில் தான் வந்து பொங்கல் வச்சு தேவரையா எஸ்டேட்டில் தான் சாமி கும்பிடுவாங்க. இது உண்மையிலேயே ஒரு சமத்துவ பொங்கல் விழா தான். இங்கே உள்ள மக்களுக்கு வந்து பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் வந்து ஜோதி முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து தேவரையா வீட்டிலேருந்து இந்த எல்லாத்துக்கும் இலவச வேட்டி, சேலை, பொங்கல், கரும்பு கொடுப்பாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பேக்கு, நோட்டு புக்கெலாம் கொடுப்பாங்க. உண்மையிலேயே ஒரு அற்புதமான விழா. ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் நடக்கும். வாய்ப்பு கிடைத்தா கிடச்சுன்னா அடுத்த வருஷம் நீங்களும் வந்து கலந்துக்குங்க.